5 நிமிஷத்துல போட்டாங்க.
லைட்டாக ஓட்டுனேன்.
முதலாவதாக vairivayal வீரமணி ஆண்டவர் ARK அம்பாள். இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother. Kiliiyur ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். வாத்தலைக்காடு செந்தூரா டிராவல்ஸ் நெப்போலியன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தரியனார் நாடாகாடு செந்தூரன்.
லைட்டாக ஓட்டுனேன். ஓட்டுனேன் ஓட்டுனேன்
தற்பொழுது முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனாரா?
ஓட்டுனேன் ஓட்டுனேன் லைட்டாக ஓட்டு.
முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை ARK அம்பாள் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி கரண். இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother. Vathalaikadu Senthuran travels Napoleon brother. Kiliyur அரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நான்காவதாக அம்பராணி பழையமான் தற்பொழுது நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஐந்தாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் நாடாகாடு சட்டவையனார். முதமாடு திருப்பந்துருத்தி சந்தோஷ். ஏ சந்தோஷ், விரசோட்டிக்கு விரசோட்டிக்கு இருந்தே கவனம், சக்கரம் கவனம், கால் கவனம். ஏ சக்கரம் அதைத்தான் கவனமா வாங்க. முதமாடு திருப்பந்துருத்தியா வெள்ளூரா?
முதலாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனா. மூன்றாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் நாடாகாடு பட்டவர். நான்காவதாக K L Veeramani Andavar ARK Ambal. Video கொஞ்சம் நல்லா தள்ளி வாங்கப்பா. கிஷோர், அந்த சந்தோஷ் எந்த மாடு ஓடுறான்னு கேட்டுவா. திருப்பந்துருத்தி யாரு இருக்குன்னு சைடுல ஒரு செவல புட்டா செவலையும் கரிசலையும் கேட்டுக்கிடுவா. முதமாடு வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother Trichy மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். ஏ விழா கமிட்டி கேட்கிறா அவருக்கு மைக்கு மைக்க நிம்பாட சொல்லு. விடாத பைக்க மாதிரி அந்த மாட்டை கொண்டா சேரு, அஞ்சாவது மாட்டை கொண்டா சேரு,
ஓட்டாளி ஆகணுமாலே டோக்கன்ல
அஞ்சாவது மாட்டை கொண்டாந்து சேருங்கய்யா.
எப்போ வரா?
ஓடுண்ணா ஓடுண்ணா ஓடு. ரைட்டாக ஓடி
மாடு மாடு ஓடி ரெண்டு பேரும் ஒன்னா வர மாதிரி.
முதலாவதாக vairivayal, தற்போது முதலாவதாக வெள்ளூர், இரண்டாவதாக அம்பராணி, மூன்றாவதாக திருப்பந்துருத்தி, நான்காவதாக vairivayal வீரமணியாண்டவர். முதமாடு வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala.
வரேன் வரேன் வரேன். டேய் என்னடா பண்றியா? ஏய் போய் சொல்றாளே மதினே. ஓடணும்.
முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala
போனா தான் திருப்ப இல்லையா?
வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி. அந்த சந்தோஷ பேரை சொல்லி விடுங்க. கடைசியா
போன வருஷம் திருப்பந்துருத்தி சக்தி விநாயகர்.
Pathalaikadu Senthoora travels Napoleon brothers இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புனல்வாசல் சக்தி விநாயகர். மூன்றாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் ARK அம்பாள். நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். தற்பொழுது இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புனல்வாசல் சக்தி விநாயகர். மூன்றாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் ARK அம்பாள். நாலாவது மாடு வரணும், செட்டை வந்து பிடிக்கணும். மூணாவது மாட்டுக்கு பின்னாடி கமிட்டி வாங்க. அவனுக்கு என்ன பிறந்த நாள் டைம் பண்ணுதான். முதமாடு கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். அசோக் திருமணமாக சேர்த்து விட்டு மதியம் ஓட்டுற மாட்டை சேர்த்து விட்டுட்டு பின்னாடி வாங்க.
என்ன?
முதமாடு திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். Vathalaikadu Senthuran travels Napoleon brothers Vellore K Ayyappan Servai நினைவாக KSP Bala brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி மாடு.
போவானே.
நான்காவதாக அம்புராணி பெரியமாங்குடி காத்தையனார் நாடாநாடு பந்தவ சுவாமி அவர்களுடைய மாடு.
அண்ணா மாறிக்கணும்.
ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா திருடர் அவர்களுடைய மாடு.
இல்லை ஒன்றா எடுத்துக்கணும். ஆ போகலாம் போகலாம். ஆ போகலாம் போகலாம். ஒன்றா ஒன்றா போகலாம்.
மாடு கொண்டு வர போறோம்.
கொஞ்சம் ஸ்லோ.
பையன் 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 திரும்ப என்ன ஜனத்துல மாடாங்க அப்படின்னு
ஸ்லோ ஸ்லோ. ஸ்லோவாண்ணே. ஸ்லோ போங்க.
வண்டியை மட்டும் அமைக்காங்க வருது.
ரெண்டு பேரும் போச்சு, போகலாம் போகலாம். ஸ்லோ ஸ்லோ. ஸ்லோவாண்ணே ஸ்லோவாண்ணே ஸ்லோ. ஓட்ட ஓட்ட.
முதலாவதாக வெள்ளூர் முதமாடு கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KP Bala brother. Vathalai Kadu Senthoora travel கைத்தாப்ப மாடு கவனம் கவனம் அண்ணே, மாட்டை கைத்துல வச்சுக்க, மாட்டை கைத்துல வச்சுக்க, மாடு கவனம். அட மா தண்ணியை ஊத்தாத சொன்னே கேளு, எந்த மாடு கொடுக்கற
அந்த சைடு போய்க்க அண்ணா, இந்த சைடு போய்க்கிறேன். ஸ்லோ ஸ்லோ.
போய் முன்னாடி சொல்லிட்டு சொல்லிட்டு கேட்கணும், போயிடணும்.
ஓடல ஓடு ஓடல ஓடு.
ஓட்டிக்க. மாடு அடைச்சுக்கலாம், மாடு போக நின்று ஓட்டுங்க. ஓட்டியா பெருசு சொல்றே கேட்க மாட்டேங்கிறாங்க அந்த ஆளு.
அண்ணா ஸ்லோவாண்ணே.
ஏய் போய் தொலை.
கார் போட்டு ரெண்டு பேரும் பேசிக்க.
ஏய் ஓட்டு ஓட்டு.
தினேஷ் வந்து தினேஷ் இப்போ பக்கத்துல போய் வீடியோ எடுக்காதீங்க. மாடு அழைக்குதுல்ல. எப்பா விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, யாரும் அடைச்சுக்கிறாரா? இந்த பஞ்சாயத்து வச்சுக்கிறாங்க, மாட்டை மட்டும் ஓட்டுங்க. யாரும் பேசிக்கிறாங்க? மைக்
போலாம் போலாம் போலாம்.
முதலாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் நாடாராடு பட்டணம்.
தண்ணி.
என்ன வேணும்? போரியோட கம்யூனிட்டியில் அறிவு போயிருங்க, மரியாதை பண்ணிட்டு. எப்ப வீடியோ அட்வான்ஸ் வச்சிருக்கீங்க? முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயண திருப்பந்துருத்தி புனல்வாசல் சக்தி விநாயகர். மூன்றாவது மூணாவது நாட்டு குடியாரம் நின்று மூணாவது நாடு குடியாரம்.
போய்க்கலாம் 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 போய்.
முதலாவதாக புனல்வாசல் திருப்பந்துருத்தி சக்தி விநாயகர். இரண்டாவதாக வெள்ளூர் ஐயா. மூணாவது மாட்டுக்கு பின்னாடி நாலாம் மாடு வந்துருச்சியா? அட நாலாம் மாடு வந்துருச்சா? ஆண்டாடா தூயம் பண்ணிட்டு போறியா பைக்கை போட்டு. அட மைக்கேல் பாட்டியா?
அண்ணா ஸ்லோவாண்ணே. ஸ்லோ ஸ்லோ.
நாலாம் மாடு வந்து அஞ்சாவது மாடு வந்துருச்சா? ஏன்டா தூயம் பண்றியா? பைக்கை நிப்பாட்டியா?
அண்ணா ஸ்லோவாண்ணே ஸ்லோ.
நிக்க சொல்ல மேல ரெண்டு மாட்டு ஒண்ணு சேர்க்க சொல்ல அந்த மாட்டு வர.
ஏய் இங்க பாரா, எங்க அங்க நக்கிற? ஏய்
அப்புறம் நாலாம் மாடு அஞ்சாம் மாடு கூட ஒண்ணு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பைக்கை விடுங்க.
அண்ணா ஸ்லோவாண்ணே.
குறுக்க வந்து மறுபடியும் பைக்க
அண்ணா அண்ணா ஸ்லோவாண்ணே.
ஒண்ணு சேர்ந்து வரட்டும்.
அண்ணா ஸ்லோவாக போண்ணே.
முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வு நினைவாக கே பி பாலா பிரசாத்.
அண்ணா மாமா.
மாட்டியோட அளவு நூலத்து போடுங்க.
அண்ணா மாமா அண்ணே. மாமா ஆ ரைட்டு.
போய்க்கிறேன், நான் மாடு விட போறேன், நீ போனேன்.
நான்காவதாக vairivayal, ஐந்தாவதாக திருப்புனவாசல். ஏ மாடு வந்துருச்சா?
ஏய் நாலு மாடு எடுத்து போயிடுங்க.
முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி
அல்பாத்து அல்பாத்து உண்மையா முன்னாடி போ.
நினைவாக KSP Bala brother. நாடாகாடி சக்கர சுவாமி ஓட்டியிருக்கின்ற பாலா சுந்தர். மூன்றாவதாக கரூர் மாவட்டம் புனல்வாசல் சக்தி விநாயகர் ஓட்டியிருக்கின்ற சாரதி திருச்செந்தூருக்கு சட்டோ. நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா நினைவாக சரவணா நீதிபன் ஓட்டியிருக்கின்ற சாரதி மணி.
அண்ணா ஸ்லோவாக ஸ்லோவாண்ணே. அண்ணா ஸ்லோவாக ஸ்லோவாக பண்ண ஸ்லோவாக பண்ண. அண்ணா ஸ்லோவாண்ணே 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 ஸ்லோவாக பண்ண. ஓடனே ஓடனே போகலாம் போகலாம்.
முதலாவது கிளியூர் ஆரிய நாராயண பாலா பிரதர் யாத்தரைக்காடு செந்தூரா டிராவல் நெட்டேரியன் பிரதர் இணைந்து முதலாவதாக. முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்படணுமா?
லைட்டாக ஓடிக்கணும்.
முதமாடு கிளியூர் ஆரிய அம்மா நில்லுவாங்க, லேடில மாடு நில்லுவாங்க. ஏங்க கீழே
சென்டராக போய்க்கணும். வேணாம் லைட்டாக ஓடிக்கணும்.
கிளியூரா திருப்பம்பருத்தியா? TN 45 TN 49 போட்டோம். முதலாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother. ரெண்டு பேரும் கொஞ்சம் அட்வான்ஸ் வீடியோ ரொம்ப பக்கத்துல போகுது, மாடு டக்குன்னு வெளியில போகுது. தற்பொழுது மூன்றாவதாக அம்புராணி, நான்காவதாக திருப்புணவாசல்.
சென்டரா வச்சு
அடுத்து பூஞ்சிட்டு இருக்கு, அதுக்கடுத்து குதிரை இருக்கு. வீடியோ தூரம் விட்டுருங்க, வீடியோ மட்டும் பாத்துக்கோங்க, பாக்கி எல்லாரும் நிப்பாட்டிருங்க. மறிச்சு நிப்பாட்டி விடாதீங்க. தேர்வு நினைவாக KSP Bala brother Kiliyur ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார்.
நீ மட்டும் ஜாலியா இருக்க.
வாத்தரைக்காடு செந்தூரா டிராவல். தற்பொழுது நினைவாக KSP Bala brother. ஒரே பக்கம் மாறி மாறி இருங்க. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புனல்வாசல் சக்தி விநாயகர். இரண்டாம் மாட்டு பின்னாடி ஒரு பைக் என்ன வேணும்? பைக் என்ன வேணும்? உங்களுக்கு பைக் என்ன வேணும்? மரியாதையா சொல்லுவேன், நின்னுக்கிறேன். சொல்லணும் நின்னுக்கிறேன். அசிங்கத்தனமா கேட்பேன். சொல்றேன்ல,
ஓடனே ஓடல ஓட ரைட்டாக ஓடனே.
ஏய் சொன்னா கேட்க பைக் நிப்பாட்டிக்க ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி வருவேன்.
ஸ்லோவா
லைவ்ல போயிட்டு இருக்கேன் நான்.
ஓடனே ஓடனே.
முதலாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KSP Bala brother Kiliyur ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். மாத்தரைக்காடு செந்தூரா டிராவல்.
மாடு தெரியுதா? போனா மாடு.
ஸ்லோவானே ஸ்லோவானே.
இரண்டாவதாக திருப்பந்துருத்தி. 1 2 மாடு தனியா. முத மாடு வெள்ளூர் கிளியூர் வாத்தலைக்காடு. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புனல்வாசல். வெள்ளூரா திருப்பந்துருத்தியா? வெள்ளூரா திருப்பந்துருத்தியா?
ஓடனே ஓடனே ஓடனே.
கவனம் கவனம் கவனமா ஓட்டிக்கிறோம் ரெண்டு பேரும்.
முதலாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KSP Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். இரண்டாவதாக திருப்பூர் கார்கோ வீடியோ வீடியோ மாடு வீடியோ. முதமாடு வெள்ளூர் கிளியூர் வாத்தலைக்காடு. இரண்டாவதாக திருப்பமுருத்தி.
அண்ணா ஸ்லோ ஸ்லோ.
KSP Bala brother Trichy மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். போட்டுக்கார் லேசா. தற்பொழுது முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பமுருத்தி புனரவாசல் சக்தி விநாயகர். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. அவன் பிறந்த நாள் வேற, அவனை ஒண்ணும் சொல்ல முடியாது. இன்னைக்கு காடு செந்தூரான் டிராவல்ஸ் இணைந்து 1 2 மாடு தனியா. முதமாடு தஞ்சை மாடு புதுக்கோட்டை மாவட்டம். முதமாடு பேரு முதமாடு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புனல்வாசல் சக்தி விநாயகர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KSP காவல். அந்த காவல் இரண்டாவதாக கிளியூர் வெள்ளூர். மூன்றாவதாக அறிவு.